கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகையால் சீயோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. இந்த உலகத்திலே அன்றைக்கு இஸ்ரவேலின் யூதா ஜனங்களை மிரட்டி கொண்டிருந்த அசூரியனை போல இன்றைக்கு அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகளை மிரட்டுகிறார்கள். சில மாநிலங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதற்காகவே சிறை தண்டனை. இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய காலங்கள் திரும்புகிறது. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த பொழுதும் இப்படித்தான் தண்டனைகள் இருந்தது. இன்றைக்கும் இந்தியாவிலே தேவனுடைய நல் வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை, மனிதன் மனம் திரும்புகிற வார்த்தைகளை, அக்கிரமத்திலிருந்து விடுதலை பெறுகிற, விடுதலை அளிக்கக்கூடிய வார்த்தைகளை, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு ஜனங்களை அழைத்து வருகிற தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிற தேவ ஊழியர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், சிறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். காலம் ஒன்று வரும், தேவ மனிதர்களை உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களை யாரெல்லாம் உட்படுத்தினார்களோ அவர்கள் தக்க தண்டனையை அனுபவிப்பார்கள். அசீரியர்களால் மிரட்டப்பட்டு வந்த ஜனங்களுக்கு சொல்லுகிறார் ஆண்டவர், என் ஜனமே, நீ அந்த அசீரியனுக்கு பயப்படாதே, உனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களுக்கு பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, இயேசு உன்னோடு கூட இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு தைரியத்தை கொடுத்து அசீரியனுக்கு பயப்படாதே என்று சொல்லி தேற்றின வல்லவரே, இன்றைக்கும் யார் யார் மனிதர்களால் பயந்து பயந்து வாழ்கிறார்களோ, அரசாங்கத்தால் பயந்து பயந்து வாழ்கிறார்களோ, உறவினர்களால் பயந்து பயந்து வாழ்கிறார்களோ, அவர்களுக்கான செய்தியாக இந்த செய்தியை நீர் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்களுக்கு பயப்பட வேண்டாம், மனிதர்களுக்கு பயப்பட வேண்டாம். அதிலும் குறிப்பாக ஆவிக்குரிய மனிதர்கள் அல்லாதவர்கள் உங்களை மிரட்டலாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். இயேசு உங்களோடு கூட இருப்பார். உங்களை மிரட்டுகிறவர்களுக்கு அக்கிரமக்காரருக்கு, துன்மார்க்கருக்கு பயப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.